அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நமது வாழ்க்கையில் சில நல்ல வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விடுவோம். சில நல்ல வாய்ப்புகள் நம்மை விட்டு தானாகவே அல்லது சிலரின் சூழ்ச்சிகளின் காரணமாகவோ நம்மை விட்டு விலகிவிடும். அந்த சமயங்களில் அடடா, நல்ல ஒரு வாய்ப்பை நாம் விட்டுவிட்டோமே, இனி நாம் என்ன செய்வது, என் வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு முக்கியமான வாய்ப்பாக இருந்ததே, இப்போது அது இல்லையே, இனி என்ன செய்வது என்று ஒருபோதும் கவலைப்படவோ அதை நினைத்து துயரப்படவோ கூடாது. மாறாக நடக்கும் அனைத்தும் நமது நன்மைக்கே என்று எண்ணி நாம் வாழ்க்கையில் நகர்ந்து செல்ல வேண்டும். அப்போது நல்லதே நடக்கும் என்பதை உணர்த்தும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரின் மையப்பகுதியில் பூங்கா ஒன்று அமைந்திருந்தது. அந்த பூங்காவிற்கு மாலை வேளையில் சிறுவர்கள் விளையாட வருவார்கள். அங்கு ஓய்வு எடுப்பதற்கும் வாக்கிங் ரன்னிங் செய்வதற்கும் பெரியவர்களும் வருவார்கள். அன்று காலை 10 மணி அளவில் சங்கர் என்பவன் அந்த பூங்காவிற்குள் நுழைந்தான். அங்கிருந்த ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து எதையோ பற்றி பலமாக சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் மிகவும் கவலையுடனும் விரக்தியுடனும் காணப்பட்டான். அப்போது அந்த ஊரின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவர் அந்த பூங்காவிற்கு வாக்கிங் செய்வதற்காக வந்தார். தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் அந்த பூங்காவில் வாக்கிங் செய்வது அவரது வாடிக்கையாகும். எப்போதும் காலையில் நேரமாக வரும் அவர் இன்று சிறிது கால தாமதமாக வந்தார். அவர் பூங்காவில் வாக்கிங் செய்யும் போது அங்கு மரத்தடியில் அமர்ந்திருந்த சங்கரை பார்த்தார். அவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் உள்ளான், கவலையில் உள்ளான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். பிறகு சற்று நேரத்தில் வாக்கிங்கை முடித்துவிட்டு வீடு திரும்பினார் அந்த கோடீஸ்வரர். சங்கரோ அதே மரத்தடியில் அப்படியே உட்கார்ந்திருந்தான். அவனது முகம் அழுது வழிந்திருந்தது. நேரமும் ஓடிக்கொண்டிருந்தது. காலை மதியம் முடிந்து மாலை நேரமும் வந்துவிட்டது. சங்கரோ அந்த இடத்தை விட்டு எங்கும் செல்லாமல் அந்த இடத்திலேயே உட்கார்ந்திருந்தான். காலையில் வாக்கிங் வந்த அந்த கோடீஸ்வரர் இப்போது அந்த பூங்காவிற்கு வந்தார். அப்போது அவர் வாக்கிங் செய்யும் போது சங்கரை பார்த்தார். மிகவும் ஆச்சரியப்பட்டார். என்ன இவர் காலையில் உட்கார்ந்திருந்த அதே இடத்தில் அப்படியே மாலை வரை அமர்ந்து உள்ளாரே, முகம் வேற அழுது அழுது வீங்கி உள்ளதே என்று எண்ணிக்கொண்டே சங்கரின் அருகில் சென்றார். அவர் சங்கரிடம், என்னப்பா காலையிலிருந்து இப்ப வர ஒரே இடத்திலேயே உட்கார்ந்திருக்க, சாப்பிட்டியா இல்லையா உன்னை பார்த்தா ஏதோ பெரிய மனக்கவலையில் இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன பிரச்சனைன்னு சொல்லு, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்யறேன் என்று கூறினார் அந்த கோடீஸ்வரர். அதற்கு சங்கர், ஐயா, என் மேலே இரக்கப்பட்டு என்னிடம் காரணம் கேட்டதற்கு மிக்க நன்றி ஐயா. பக்கத்து டவுனில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் போன வருஷம் எனக்கு வேலை கிடைச்சிது. நல்ல வேலை, நல்ல சம்பளம். நானும் எனது குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம், மகிழ்ச்சியாக இருந்தோம். 6 மாதம் நல்லா போச்சு. திடீர்னு ஒரு நாள் என் கம்பெனியில் என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. என்ன காரணம்னு நான் கேட்டேன். கம்பெனியில் ஆள் குறைப்பு நடவடிக்கை எடுத்தாங்க, அதில் நீயும் ஒரு ஆள் என்று காரணம் கூறுனாங்க. அதை என்னால் பொறுத்துக்கவே முடியல. ஆனால் என் வேலையை நான் சரியாக தான் பண்ணேன். அப்புறம்தான் தெரிஞ்சது, எனது சூப்பர்வைசர் செஞ்ச ஒரு தவறை திட்டம் போட்டு நான் செஞ்ச மாதிரி அவர் மாற்றிட்டார். இதை ஒரு காரணமாக வச்சு என்னையும் அந்த ஆள் குறைப்பு லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. இப்போ எனக்கு வேலை இல்லை. நான் நல்ல வேலை கிடைச்சதே, நல்ல சம்பளம்னு நம்பி நான் புது வீடு ஒன்று கட்ட ஆரம்பித்தேன். சில பொருட்களும் வீட்டுக்கு வாங்கி போட்டேன். இனி நான் எப்படி என் வீட்டை கட்டி முடிப்பேன்? என் குடும்பத்தை எப்படி நான் காப்பாற்றுவேன்? இதை நினைச்சாலே எனக்கு பயமாக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை. இந்த அதிர்ச்சியிலிருந்து என்னால் மீள முடியல. ரொம்ப துக்கமாக இருக்கு என்றான் சங்கர். சங்கர் கூறியதை பொறுமையாக கேட்ட அந்த கோடீஸ்வரர், அட, இவ்வளவுதான் விஷயமா? இதற்குத்தான் உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி இப்படி உட்கார்ந்திருக்கியா? நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நம்மை விட்டு விலகும் போதோ, ஒரு வாய்ப்பை நாம் தவற விடும்போதோ நாம் கவலைப்படவே கூடாது. ஏன் என்றால் ஒரு வாய்ப்பு உன்னை விட்டு விலகுகிறது என்றால் அதைவிட சிறந்த வாய்ப்பு ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி ஒரு இடத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்க கூடாது. என்னடா இவன் இவ்வளவு உறுதியா சொல்றான்னு பார்க்கறியா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்டார். ஆனால் சங்கருக்கோ அவரை பற்றி தெரியவில்லை. தெரியவில்லை ஐயா என்று கூறினான். அதற்கு அந்த கோடீஸ்வரர், நான் ஒரு தொழிலதிபர். எனக்கு 2 ஜவுளிக்கடையும் 2 பாத்திரக்கடையும் உள்ளது. நீ உட்கார்ந்து இருக்கிறாயே இந்த பூங்கா, இதுவே என்னுடையதுதான் என்று கூற சங்கரோ மிகுந்த ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தான். பிறகு கோடீஸ்வரர் சங்கரிடம், நான் இப்பொழுது ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்க காரணம் என் வாழ்க்கையில் நான் இழந்த ஒரு வாய்ப்புதான்.
நான் முன்பு வேலை இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டேன். எனது குடும்பம் ஒரு ஏழை குடும்பம்தான். நான் பெரிதாக படிக்கவில்லை. அதனால் நல்ல வேலையும் கிடைக்கவில்லை. நானும் வேலையை தேடிக்கொண்டே இருந்தேன். அப்போது ஒரு வங்கியில் பியூன் வேலையும் செக்யூரிட்டி வேலையும் சேர்ந்து பார்ப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. நான் தெரிந்தவர் ஒருவர் மூலமாக அந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு சென்றேன். அப்போது அங்கு சாதாரணமாக சில கேள்விகளை கேட்டார்கள். நானும் சரியாக சொன்னேன். என்னை அவர்கள் வேலைக்கு தேர்வு செய்து விட்டார்கள். நான் உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ந்தேன். அப்போது அவர்கள், உங்களது இமெயில் ஐடி தாருங்கள், நாங்கள் அப்பாயின்மெண்ட் லெட்டரை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நானோ, எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் ஒன்றுமே தெரியாது என்று கூறினேன். அதற்கு அவர்கள், அடடா, இவனுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் கூட இல்லை போலவே, பேங்கில் வேலை செய்கிறவங்களுக்கு ஏதோ கொஞ்சமாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல என்று நினைத்து எனக்கு வேலை இல்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். எனக்கோ பெருத்த ஏமாற்றம். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இனியும் வேலையை தேடி தேடி காலத்தை வீண் செய்ய வேண்டாம் என்று எண்ணி எவர் சில்வர் பாத்திரங்கள் சிலவற்றை வாங்கினேன். அவற்றை சைக்கிளில் கட்டிக்கொண்டு தெரு தெருவாக விற்றேன். எனக்கு ஓரளவிற்கு லாபமும் கிடைத்தது. அதை கொண்டு மேலும் பாத்திரங்கள் வாங்கினேன். பிறகு ஜவுளி வியாபாரமும் சேர்த்து செய்தேன். எனக்கு நல்ல லாபம் கிடைத்தது. பிறகு சில வருடங்களில் நான் பாத்திர கடையும் ஜவுளி கடையும் சிறிதளவில் ஆரம்பித்தேன். எனக்கு நல்ல லாபம் வந்தது. எனது பொருளாதார நிலை நன்கு வளர்ச்சியடைந்தது. அப்போது ஒரு வங்கி கணக்கு புதிதாக தொடங்குவதற்கு வங்கி ஊழியர் ஒருவர் என்னை பார்க்க வந்திருந்தார். அப்போது அவர் என்னிடம் இமெயில் முகவரி தாருங்கள் என்று கேட்டார். நானோ அதெல்லாம் என்னிடம் இல்லை என்று கூறினேன். அதற்கு அந்த வங்கி ஊழியர், பரவாயில்லை, இமெயில் இல்லாமலேயே தெரியாமலேயே இவ்வளவு முன்னேறி விட்டீர்களே, உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட்டெல்லாம் தெரிந்திருந்தால் அவ்வளவுதான் என்று ஆச்சரியமாக கேட்டார். அதற்கு நான், அதெல்லாம் தெரிந்திருந்தால் நான் ஒரு வங்கியில் செக்யூரிட்டி வேலைதான் இதுநாள் வரையிலும் பார்த்துட்டு இருந்திருப்பேன் என்று மனதிற்குள்ளே நினைத்து கொண்டேன். தம்பி, நான் இழந்த ஒரு வாய்ப்பு தான் எனக்கு இப்படி ஒரு சிறந்த வாழ்க்கையை தந்துள்ளது. எனவே வாழ்க்கையில் எந்த ஒரு வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகும் போது கவலைப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. பிறகு ஒரு நாள் உனக்கு புரியும். ஆமாம், அந்த வேலையில் இருந்து என்னை அவர்கள் தூக்கியதும் நன்மைக்கே என்று. நீ உனது மனதை தளர விடாமல் அடுத்த வேலையை தேடு, முயற்சி செய், எல்லாம் நல்லதே நடக்கும். அப்படியும் உனக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் இதோ எனது முகவரி, என்னை வந்து பார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார் அந்த கோடீஸ்வரர். சங்கருக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டது. நம்பிக்கையுடன் வீடு திரும்பினான்.
யாருக்கு தெரியும், சங்கருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கலாம். அவன் முன்பு பார்த்த கம்பெனியை விட பெரிய கம்பெனியாக இருக்கலாம். சம்பளமும் அதிகமாக இருக்கலாம். இல்லை, அந்த கோடீஸ்வரரே தன்னிடம் அவனை வேலைக்கு அமர்த்தி கொள்ளலாம். அந்த வேலையின் மூலமாக சங்கர் தொழிலை கற்றுக்கொள்ளலாம். அதுவே சங்கரின் பொருளாதார வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு காரணமாக அமையலாம். இந்த கோடீஸ்வரரை சங்கர் சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அவனை கம்பெனியில் இருந்து வேலையை விட்டு தூக்கி இருக்கலாம். இதைத்தான் நமது பெரியவர்கள் இந்த பிரபஞ்சம் பல மாயாஜாலங்களை கொண்டது என்று கூறுவார்கள். எனவே நம்மை விட்டு விலகும் வாய்ப்புகளை பற்றி கவலைப்படாமல் நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.